கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு லாபாதிபதி யாருன்னா உங்க ராசிக்கு அதிபதி சந்திர பகவான். உங்களுக்கு லாபம், அவரு உங்களுக்கு ஆட்சி பெற்றிருக்காரு. நமக்கு முக்கியமா இருக்கிறதுலயே சந்திரன் தான் முக்கியமான கிரகம். சனி 7.5 வருஷம் இருந்து கெடுப்பார். 7.5 வருஷம் சனி பகவான். ஆனா 7.5 வருஷமும் நிம்மதி இல்லாம இருக்கிறதும் நிம்மதியா இருக்கிறதும் முடிவு பண்றது சந்திர பகவான் தான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஏசி பஸ்ல ஏறி உட்காந்து சென்னைக்கு போறீங்க, இல்ல குளு குளுன்னு ஒரு ஏசி தியேட்டர்ல போயிட்டு ஒரு படம் பாக்குறீங்க. அப்போ நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இது ரெண்டும் நிம்மதியா நடக்கணும். எல்லாமே கொடுத்துட்டாரு கடவுள், பணம் கொடுத்துட்டாரு, செயல் கொடுத்துட்டாரு, நம்ம திருப்தியா இருக்கோம், படம் போட்டாச்சு, பஸ் எடுத்தாச்சு. ஆனா இந்த மனசு சாதகமா இல்லைன்னா அந்த பயணம் உங்களுக்கு சக்சஸா இருக்குமா? அந்த படத்தை திருப்தியா பார்க்க முடியுமா? 7.5 வருஷம் சனியினால பாதிப்பு இல்லை. 7 நாழிகை இந்த மனசு சரியில்லை, புத்தி சரியில்லை, மூளை சரியில்லைன்னா 7.5 வருஷத்தையும் காலி பண்ணிடும். அப்போ 7.5 வருஷம் சனி கொடுக்காததை கெடுக்காததுல 7 நிமிஷத்துல நமக்கு புத்தி கொடுத்துரும். அப்போ அந்த புத்திக்குரியவர் மதிக்காரகன் சந்திர பகவான். அவரே உங்களுக்கு ஆட்சியில அமர்ந்திருக்கிறதால பெரும்பகுதி கடகராசி அன்பர்கள், ஒரு பழைய பழமொழி சொல்லுவாங்க, யானை தான் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கோ அப்படின்னு. எங்கேயாவது யானையை போயிட்டு மண்ணை இடத்துல கொண்டு போய் விடுவாங்க, அது அதுதான் செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா மனசு அதுக்கு என்ன பண்ணும்னா, நம்மளுடைய மனசை பொறுத்த வரைக்கும் இந்த கடகராசியில பிறந்தவங்களுக்கு சுகமா இருக்கணும்னு ஆசை. சுச்சுவேஷனை பார்க்கவே மாட்டாங்க. இது சரிதானங்க? சுச்சுவேஷனையும் தெரிஞ்சுக்கணும்ல. இடம் பொருள் ஏவல்னு ஒண்ணு இருக்கு. இப்போ ஒரு காலையில போயிட்டு நான் கடகராசியில பிறந்திருக்கேன், எனக்கு எப்பயுமே டிஃபன் தான் பிடிக்கும், லஞ்சு பிடிக்காது. அப்படியே லஞ்சு சாப்பிடணும்னா கூட மினி மீல்ஸ் ஓகே, மீல்ஸ் எனக்கு வேணாம் அப்படி தானே உங்களுக்கு தோணும். இப்போ டிஃபனை போயிட்டு நீங்க மதியானத்துல கேட்டீங்கன்னா பல ஹோட்டல்ல இருக்காது. சில ஹோட்டல்ல சப்பாத்தி கொடுப்பாங்க, குருமா கொடுக்க மாட்டாங்க, அதை நீங்க காசு கொடுத்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்க அனுபவப்பட்டிருப்பீங்க கடகராசி அன்பர்களே. அப்போ பாருங்க, மனசு வந்து நம்மளை அந்த கடந்து நம்ம அந்த நாளையே நமக்கு குழப்பிடும். கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கிறதால உங்களுடைய மனசை நீங்க அப்பப்போ செய்யறது சரியா தப்பா சரியா தப்பான்னு அப்பப்போ நீங்க பார்த்துக்கணும். இல்லைன்னா நிம்மதி உங்களுக்கு கெடுத்துக்கிட்டே இருக்கும். சந்திரன் இருக்கிறதாலதான் கடகத்துல பிறந்திருக்கீங்க. அப்போ கடகத்துல சந்திரன் அமர்ந்து உங்களை வந்து பிரச்சனைப்படுத்துறாரு. அப்போ நீங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா பக்கத்துல இருக்கவங்க ரொம்ப முக்கியம். கடகராசி அன்பர்கள் தனிமையில இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா கடகராசி அன்பர்கள் ஒரு ஆணா இருக்காங்க, பெண்ணா இருக்காங்க, அவங்க அம்மா பக்கத்துல வந்து உட்காந்துட்டா முடிஞ்சு போச்சு, கடகத்துக்கு நிம்மதி கிடையாது. அப்பா உட்காந்துட்டா சுத்தமா நிம்மதி கிடையாது. கணவன் மனைவியா இருந்தா சுத்தம் போச்சு, பிள்ளைகளா இருந்தா இன்னமும் போச்சு. அப்போ யார் தான் கடகத்துக்கு பக்கத்துல அமரணும் அப்படின்னா கடகராசி அன்பர்கள் அவங்களுக்கு விருப்பமானவர்களை அவங்க பக்கத்துல அமர வச்சுக்கலாம். விருப்பமானவர் விருப்பமானவரை, எனக்கு பிடிச்சவங்களா இருந்தாலும் நான் நினைக்கிற வரைக்கும் தான் என் பக்கத்துல உட்காரணும். இதுதான் கடகத்தின் குணம். உண்மையா இல்லையா நீங்களே சொல்லுங்க. அப்போ சந்திரன் என்ன பண்றாரு? நான் நினைச்சதை நடத்தணும். இப்ப என்ன பண்ணலாம்? பயணம் சிறக்கணும், என் வாழ்க்கை நல்லா இருக்கணும், சந்திரன் நினைக்கிறது போல நடக்கணும். அப்போ உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் உச்சமா இருக்காரு. உபதேசங்களை உங்களுக்கு அள்ளி கொட்டுவாரு. அப்போ எல்லாரும் உங்களுக்கு அள்ளி கொட்டுவாரு. குருவும் உங்க ராசி கட்டத்துல இருக்கும் பொழுது சொல்லவே வேணாம், உங்களுக்கு பஞ்சமே கிடையாது. உங்களுக்காக ஒருத்தர் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ கம்ப்யூட்டர்ல ஒரு பெரிய பிரச்சனை அப்படி எனக்கு எதுவுமே தெரியலன்னும் பொழுது அந்த நேரத்துல உங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ண வருவாங்க. இல்ல டாக்ஸில போற வழியில ரிப்பேர் ஆயிடுச்சு, எனக்கு அந்த வண்டியை பத்தி தெரியலன்னா கரெக்டா அந்த நேரத்துல யாராவது ஒருத்தவங்க வந்து ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேட்பாங்க. குரு பகவான் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லதும் செய்வாரு, கெட்டதும் செய்வாரு. இப்போ இந்த நேரத்துல எனக்கு மழையில நனையிறது ஆசை அப்படின்னு நீங்க சொல்லும்பொழுது உங்க அப்பா அம்மா சொல்லுவாங்க, இல்ல நனையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சுக்கணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா நீங்க கடகராசி. குரு பகவான் உச்சம் பெற்றதால உங்களுடைய ராசியில குரு இருந்தா நிறைய லாபம், நிறைய நஷ்டம். நீங்க ஒண்ணு ஆசையா கேட்டாலுமே அது வந்து நடக்காது. ஹை கிளாஸா போகணும், நல்ல ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா குரு உங்களுக்கு உதவி செய்வாரு. உங்களுக்கு ஆசையா ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா குரு உதவி செய்ய மாட்டாரு. அப்போ இதுதாங்க. ஏன்னா குரு என்ன பண்ணுவாரு, ஏழாம் இடத்தை பார்ப்பாரு, அங்க நீசமாக இருக்கிறாரு. இதை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். குருவின் பார்வை 7, 7னா மகரம், மகரத்துல குரு நீசம் போச்சா உங்களுக்கு நல்லதையும் கொடுத்து அங்க ஒரு சிரமமும் இருக்கும். அதுதாங்க. பானிபூரி கடை இருக்கும், ஆனா நம்ம இருப்போம், ஆனா நம்மளால சாப்பிட முடியாது. இதே மாதிரிதான் உங்க வாழ்க்கையில பல விஷயங்கள் இருக்கும். குரு பகவான் உங்களுடைய ராசியில உச்சமா இருக்காரான்னு பாருங்க உங்களுடைய ஜாதகத்துல. அப்படி குரு பகவான் உங்க ஜாதகத்துல உச்சமா இருக்கும் பொழுது கண்டிப்பா நீங்க வெற்றி பெறக்கூடியவரா தான் இருப்பீங்க. கணக்கு போடுவதுல நீங்க பயங்கரவாதியா இருப்பீங்க. சொல்லி கொடுக்கறதுல நீங்க வல்லமை பெற்றவர்களா இருப்பீங்க. குரு உங்களுடைய ஜாதகத்துல உச்சம் பெற்றிருந்தா நிறைய பலன்கள் உங்ககிட்ட இருக்கு. அதே கடகராசியில குரு பகவான் உங்களுக்கு இல்லைன்னும் பொழுது சங்கடம் தான். என்ன சங்கடம் அப்படின்னா நம்ம போராடி வெற்றி பெறணும், வெற்றி பெற்றதை நிலைக்க வைக்க முடியாது. நிலைக்க வைக்கணும்னா மற்றவங்களுடைய சப்போர்ட் நமக்கு தேவை. அப்போ ஏறத்தாழ கடகராசி அன்பர்கள் மற்றவங்களுடைய சப்போர்ட்ல வாழக்கூடிய ஒரு ஜாதகம், அவ்வளவுதான். உங்களுடைய இன்பத்தையும் துன்பத்தையும் பக்கத்துல இருக்கவங்க தான் தீர்மானம் பண்ணுவாங்க. ஒத்துக்கிறீங்களா? இதுதான் உங்களுடைய குரு பகவானின் இருக்கக்கூடிய இடம். தெய்வ பலம் வந்து எடுத்த உடனே கடகராசி அன்பர்களுக்கு வந்துடாது. ஆனா பூரணமா தெய்வ பலம் கிடைக்கும். ஏன்னா கடகத்துக்கு பூமி லாபம். ஏன்னா செவ்வாய் நீசமா இருக்காரு. மருத்துவ யோகம் உங்களுக்கு ஏற்படும். உங்க ஜாதகத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு அப்படின்னும் பொழுது கண்டிப்பா நீங்க வந்து பூமி வாங்குவீங்க. செவ்வாய் நீசமா இருக்கும் பொழுது மருத்துவ யோகம் உங்களுக்கு கிடைக்குங்க. அப்போ உங்களுக்கு லாபமா தான் இருக்கும். இல்ல நீசமா இருக்கும்போது எப்படி லாபம்னு கேட்கலாம். அப்போ உங்களுக்கு இருக்க டவுட்டு, ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் உச்சம் பெற்ற இடத்துல செவ்வாய் நீசமா இருக்கும் பொழுது, செவ்வாய் நீசம், குரு உச்சம் பெற்ற இடத்துல குரு நீசம், இதை மாதிரி பரிவர்த்தனை மாறும் பொழுது நீச்சமாக செவ்வாய் இருந்தாலும் அங்க சந்திரன் உங்களுக்கு இருக்கிறதால உங்களுக்கு பூமி லாபம் ஏற்பட்டே தீரும். கண்டிப்பா நீங்க கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட பிசினஸ், அப்படி இல்லைன்னா ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்சஸ் ஆகுங்க. கண்ணை மூடிக்கிட்டு மருத்துவம் சம்பந்தப்பட்ட யோகம், பெரிய நோய் இருந்தாலும் அதுக்கான மருந்து கிடைச்சிடும். சில பேர் மருத்துவர் ஆகக்கூடிய வாய்ப்பு கூட ஏற்படும். இதுதான் உங்களுக்கு லாபங்க.
அடுத்தது கடகராசியில பிறந்தவங்களுக்கு சுக்கிர பகவான் பகை, சனி பகவான் பகை, ராகு கேது பகை, சூரியனும் பகை. என்ன இப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, சனி பகவான் சட்டம் பேசாதீங்க. நீங்க சவுண்டா பேசுனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை. நீங்க சத்தமா பேசினா மத்தவங்களுக்கு பிடிக்காது. எப்போ பேசணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ மட்டும் பேசுங்க. நீங்க அமைதியா போகும்பொழுது மத்தவங்கள அடக்கி ஆள முடியும். கடகராசி அன்பர்களே நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்துல உங்களுடைய சனி பகவான் உங்க கட்டத்துல எங்க இருக்காருன்னு பாத்துக்கோங்க. பொதுவாகவே கடகராசி அன்பர்கள் சட்டத்துக்கு பணிந்து தான் போகணும். சவுண்டா பேசாதீங்க. ஆனா நீங்க அமைதியா பேசினா மத்தவங்கள நீங்க அடக்கிடலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய பலம். ராகு கேது உங்களுக்கு பகை. அப்போ உங்களுடைய கட்டத்துல ராகு கேது இருக்காரான்னு பாருங்க. அப்போ உங்களுடைய கட்டத்துல இருக்கக்கூடிய ராகு கேது சிறப்பா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களால கண்டிப்பா எதிர்த்து போராட முடியும். அப்படி ராகு கேது இருந்தா நீங்க எதிர்க்காதீங்க, அணைச்சுதான் போராடணுங்க. இதுதான் உங்களுக்கு நீங்க புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். காலம் என்ன சொல்லுதோ அதன்படி நீங்க போங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். அடுத்தது சூரிய பகவான் பகைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? சூரியன் பகை பெறதுல உங்களுக்கு பெரிய லாபம் இருக்கு. கடகராசி அன்பர்கள் பொதுவா வந்து பொலிவுடையவர்கள், புகழ் பெறுவாங்க. உங்களுடைய முக வசீகரம் அதிகமாகவே இருக்கும். சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கிறதால நீங்க கருப்பா இருந்தாலும் சரி, மாநிறமா இருந்தாலும் சிகப்பா இருந்தாலும் சரி, முக அழகு ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே வசீகரம் இருக்கும். சூரிய பகவான் பகை பெற்று இருக்கும் பொழுது பெரியவர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அரசாங்கம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. உங்களுக்கு பிரைவேட் தான் சப்போர்ட் பண்ணும். இப்போ படிக்கிற பிள்ளைங்களா இருந்தால் டைரெக்டாக ப்ரைவேட்டுக்கே போயிடலாம். கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் தேவையே இல்லை. கவர்மெண்ட் வேலைக்கு எதிர்பார்க்க வேணாம். இதெல்லாம் வந்து டைரெக்டாக ப்ரைவேட்டுக்கே நீங்கள் போயிடலாம். கண்ணை மூடிக்கிட்டே போயிடலாம். சூரிய பகவான் பகை பெற்றிருக்கும் பொழுது அரசியலில் ஈடுபடுறவங்க பார்த்து ஈடுபடணும். ஜாதக கட்டத்திலேயே சூரியன் உங்க ராசியில இருந்தா அரசியலில் ஈடுபடாதீங்க. அமாவாசை பௌர்ணமி மாதிரி பணத்தை கட்டிட்டு ஏமாந்து போற மாதிரி ஆயிடும். கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வைராக்கியசாலிகள். நீங்க உங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா நான் சொல்ற மாதிரி இருங்க. பெரியவங்க சொல்றத கேளுங்க. உங்களுக்காக எல்லாருமே உதவி பண்ண போறாங்க. நீங்க சாதாரணமா நடந்தா போதும், உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். நீங்க யோசிக்க வேண்டியது வந்து உங்களுடைய ஆசைகளை பத்தி தான். உங்களுக்கு என்ன இலக்கோ அதை பத்தி மட்டும் யோசிங்க, நீங்க சக்சஸ் ஆயிடுவீங்க. ஏன்னா சந்திரன் ஆட்சி பெற்றிருக்காரு, குரு உச்சம் பெற்றிருக்காரு. பூமி சம்பந்தப்பட்ட யோகங்கள் நீங்க நினைக்கிறத நினைச்சுக்கிட்டே இருங்க. கலெக்டர் ஆகணும், டாக்டர் ஆகணும், இதை மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் எதுவோ அதை நினைச்சுக்கிட்டே இருங்க. நான் பெரிய ஆள் ஆகணும், அரசியல பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னும் பொழுது உங்களுடைய எண்ணங்கள் மட்டும்தான் உங்களுக்கு செயல்படுத்தும். கிரகங்கள் சரியாக இல்லை, சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கிறதால உங்களுடைய எண்ணத்தின் மீது அதிகமா நம்பிக்கை வைங்க. உங்க மனசின் மீது அதிகமா நீங்க வந்து நம்பிக்கை வைங்க. உங்களை கவுக்காம டைட்டானிக் கப்பல் மாதிரி கப்பல் கவுந்தாலும் காதல் வாழணும்னு சொல்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையும் அப்படிதாங்க. கடகராசி அன்பர்களே, சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமான் உங்களுக்கு அனைத்து சகல செல்வங்களையும் கொடுத்து உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பாருங்க. மேலும் நீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணும் பொழுது நீங்க விரும்பியது விரைவில் உங்க கையில கிடைக்குங்க. இந்த பதிவு கடகராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.